வணக்கம், இது உங்கள் தமிழன் சேனல்ஸ். இன்னைக்கு உள்ள சிந்தனை தொடர்ல நம்ம பார்க்க போறது வந்து நான் யாருன்னு தெரியுமா? இன்னைக்கு நிறைய மனிதர்கள்ட்ட வந்து இந்த பேச்சு வந்து அதிகமாயிருச்சு. இது வந்து ஆணவத்தினுடைய உச்சம். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஏய் இந்த ஏரியாவில் நான் எத்தனை வருஷம் இருக்கேன்னு தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமா, இந்த ஊர்ல எத்தனை வருஷம் இருக்கேன்னு தெரியுமா, இந்த வீட்டில் நான் எத்தனை வருஷம் இருக்கேன்னு தெரியுமா, இந்த கம்பெனியில நான் எத்தனை வருஷம் இருக்கேன்னு தெரியுமா, நான் அரசியல்ல எத்தனை வருஷம் இருக்கேன்னு தெரியுமா, நான் யாருன்னு தெரியுமா, நினைச்சேன்னா உன்னை ஒரு செகண்ட்ல தூக்கிடுவேன், என் பலம் தெரியாம நீ மோதிக்கிட்டு இருக்க, ஆள் தெரியாம மோதிக்கிட்டு இருக்க, நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா அப்படிங்கிற அந்த ஒரு ஆணவ பேச்சு இருக்குல்ல, இந்த பேச்சு வந்து மனிதர்கள்ட்ட வந்து இப்போ அதிகமாயிருச்சு. இந்த பிறக்கச்சில மனிதன் வந்து நார்மலா தானே இருக்கான். அதுக்கப்புறம் தான் காசு பணம் சேர்ந்தவுடனே பதவிகள் வந்தவுடனே தானே இந்த மாதிரி வருது. சிலவங்களுக்கு பிறவி குணத்திலே இது இருக்கும். இந்த பிறவி குணத்துக்கு மட்டை வச்சு கட்டினா தீராது அப்படிம்பாங்க இல்லையா, பிறவி குணத்திலேயே சில மனிதர்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஏன்னா சில சின்ன பையனுக்கெல்லாம் விளையாண்டுட்டு இருக்கிறது கேட்டா சொல்லுவாங்க, ஏய் நான் யாருன்னு தெரியுமா, எங்க அப்பா எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா அப்படிமா. இந்த நார்மலாவே பேச்சிலே வந்துடும். சில ஆளுகளுக்கு சின்ன வயசுலயே அந்த பிறவிலேயே வந்துடும். கொஞ்சம் விவரங்கள் தெரிய ஆரம்பிச்ச உடனே நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா, நான் எவ்வளவு வசதின்னு தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எங்க அப்பா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, இந்த மாதிரி திமிரான பேச்சுக்கள் சின்ன வயசுலயே வந்துடும். சிலருக்கு எல்லாம் பணம் காசு பணம் வந்தவொடனே இந்த பேச்சுகள் வர ஆரம்பிக்கும். பதவிகள்லாம் வந்த பிறகு இந்த பேச்சுகள்லாம் வர ஆரம்பிக்கும். இந்த பேச்சு வந்து ஆனா மனிதன் வந்து முதல்ல தன்னை உணராம இருக்கிற வரைக்கும் தான் இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் வரும். இந்த உலகத்துல வந்து வேற எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்களே இன்னைக்கு அட்ரஸ் இல்லாம போயிடுறாங்க. இன்னைக்கு ஜெயலலிதா வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எவ்வளவு பெரிய செல்வாக்கோட புகழோட பயங்கரமா வாழ்ந்தாங்கன்னு தெரியும். கோடநாடு பங்களா என்ன, அவங்களுடைய வாழ்க்கை அந்த நடைமுறைகள் என்ன அப்படின்லாம் இருக்கும். கடைசியில பாருங்க, அவ்வளவு பெரிய ஒரு மகாராணி மாதிரி வாழ்ந்தவங்களே கடைசியில இன்னைக்கு மறைஞ்சிட்டாங்க. போச்சுல எதுவுமே கொண்டு போக முடியல. இன்னைக்கு அவங்களுடைய சொத்து பத்துக்கள் கூட கோர்ட் மூலமா போய் தான் இன்னைக்கு வந்துச்சு. அப்போ இதுல எதுக்கு இந்த மாதிரி மனிதருக்குள்ள எதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆணவமான பேச்சு, நான் யாரும் தெரியுமா, நான் நினைச்சா உங்களை ஒரு செகண்ட் அட்ரஸ் இல்லாம ஆக்கிடுவேன், இதெல்லாம் வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு அழிவை நோக்கி போறதுக்கான ஒரு வழிதான் அந்த ஆணவ பேச்சு. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஆணவங்கள் வரும். இந்த நிற குடம் தழும்பாது அப்படிம்பாங்க இல்லையா, நீங்க குடத்தை நிறைய தண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து அலம்பாது, அப்படியே இருக்கும். இந்த முக்கா குடம் அரை குடம் இருக்குல்ல, இதுதான் தழும்பும். அப்போ அந்த அறவட்டு அறவட்டு இந்த தெரியாதவங்க இருப்பாங்களே, இவங்ககிட்ட தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதிகமாக வரும். ஏய் நான் நினைச்சேன்னா அந்த தெருவில் உன்னை அட்ரஸ் இல்லாம ஆக்கிடுவேன், இந்த கம்பெனியில் உன்னை அட்ரஸ் இல்லாம ஆக்கிடுவேன், இந்த அரசியல உன்னை உன்னை தூக்கிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குன்னா, இந்த அறவட்டுகள் இருக்காங்கல்ல, நல்ல விவரம் தெரிஞ்சவன் தன்னடக்கமாயிரும். நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டவன் வந்து தன்னடக்கத்தை நோக்கி போயிடுவான். ஆனா அந்த எதுவுமே தெரியாம இந்த வாயால உடைச்சிடுவாங்க அப்படிம்பாங்கல்ல, அவங்க தான் இன்னைக்கு போடுற உள்டாக்கள். அவங்கள கூப்பிட்டு இந்த எல்லாம் நான் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிற மனிதர்களை கூப்பிட்டு நீ உட்கார வச்சு அவங்களோட பேச ஆரம்பிச்சோம்னா எதுவுமே அவனுக்கு கடைசியில பாத்தீங்கன்னா ஜீரோவா இருக்கும், ஒண்ணுமே தெரியாது.
எல்லாம் வ- எவன் ஒரு செயலை செஞ்சாலும் அந்த செயலை போய் இவன் செஞ்ச மாதிரி ஒட்டிக்கிட்டு அந்த செயலை நான் தான் செஞ்ச மாதிரி முன்னிலைப்படுத்தும். இப்போ சில அரசியல் எல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா தெரியும். க கஷ்டப்பட்டு வேலை பார்த்தவங்களாம் ஒன்றா இருப்பாங்க. கடைசியில வந்து அந்த கிஃப்ட்டை கொடுக்கச்சுல, அந்த இதை கொடுக்கச்சுல, இவன் தான் அதை நடத்துன மாதிரி முன்னால வந்து முன்னிலைப்படுத்திக்குவாங்க. அதே மாதிரி ஒரு சில சில செயல்கள் வந்து யாரோ கஷ்டப்பட்டு ஒருத்தன் செஞ்சிருப்பான். ஆனா அந்த செயலை வந்து தான் செஞ்ச மாதிரி இவன் முன்னிலைப்படுத்தி அவனை இது பண்ணிக்கிடுவான். ஆனா அந்த செயல் அப்படி செய்யக்கூடியவன் தான் நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுவான். இந்த நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு அந்த வார்த்தை மனசுக்குள்ள வந்துட்டுனாலே அது அழிவுக்கான பாதை. ஒரு மனிதன் வந்து தன்னைத்தானே உணர்ந்துகிட்டான்னா, ஏன்னா அந்த கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மன்னாதி மன்னனே மண்ணை கவச்சில குருட்டு கழுத கோழி கோதுமை ரொட்டி கேட்டுச்சான் அப்படிம்பாங்க. பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இந்த உலகத்துல பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வாழ்ந்த ஆட்களே இன்னைக்கு அட்ரஸ் இல்லாம போய்கிட்டு இருக்குச்சுல, எதுவுமே இல்லாத மண் சாதாரண மனிதர்களுக்கு எதுக்கு நான் யாரு, நான் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த உலகத்துல நம்ம இறந்த பிறகு தூக்கி குழியில தூக்கி போட்டா கூட நம்மளை வந்து இந்த உடம்பே நமக்கு சொந்தம் இல்லை அப்படிங்கிறது பெரிய பெரிய ஞானிகள் கண்டுபிடிச்சது. அப்படிப்பட்ட இடத்துல நம்மளுக்கு இந்த ஆணவமான பேச்சு, இந்த ஆணவமான வார்த்தைகள் எதுக்கு? இப்போ என் கூட கிளாஸ்ல ஒருத்தன் அஞ்சாம் கிளாஸ் நான் படிக்கிறதுல நாற்பது வருஷத்துக்கு முன்னால, அப்போ ஸ்கூல்ல ஒருத்தன் லீடரா இருப்பான். அவன் வந்து என்னன்னா, அப்போ உள்ள டீச்சர்லாம் வந்து பத்து மணிக்கு வருவாங்க, ஒரு அரை மணி நேரம் கிளாஸ் எடுப்பாங்க. அந்த அன்னைக்கு போய் அப்போ இப்போ மாதிரி வசதிகள்லாம் கிடையாது. ஒரு மரத்தடியில் உட்கார வச்சு தான் கிளாஸ் ரூம் இருக்கும். ஒரு சாதாரண ஓட்டு சைட் போட்டிருக்கும், கூரை செட்டு போட்டிருக்கும். ஆனால் மரத்தடியில் உட்காந்து தான் படிக்கணும். அப்போ வந்துட்டு அவங்க போய் அவங்க ரூம்ல போய் உட்காந்துக்கிடுவாங்க. அதுக்கு ஒரு லீடரை ஒருத்தனை போட்டு வச்சிருப்பான். அவன் தான் எங்களெல்லாம் போட்டு பாட்டி படைப்பான். எப்போ அவனுடைய தொந்தரவு இருக்க பெரிய தொந்தரவு அந்த பத்து வயசுல. அது வந்து ஏன்னா அந்த டீச்சருக்கு வரச்சல இவன் வீட்டில் விளையிற முருங்கை எல்லாத்தையும் பறக்கி கொடுப்பான். அந்த டீச்சருக்கு எடுபடி வேலையெல்லாம் செய்வான். இவனை லீடரா போட்டுருக்கும். அப்போ இவன் வந்து பண்ற அட்டுழியம் இருக்குல்ல, யாரையாவது பேர் எழுதி வச்சிருவான். யாராவது பக்கத்துல பேசினா பேர் எழுதி வச்சிருவான். டீச்சர்கிட்ட போய் நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக ஒவ்வொன்றா இருப்பான். இது என்ன செய்யணும், டீச்சர் வந்து அந்த சாயந்தரம் வந்து அந்த இவன் பேர் எழுதி வச்சிருக்கான்னா அவன் எடுத்துக்கிட்டு ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு மொழியை மடக்க சொல்லி மொழியிலேயே அடி, எதுக்கு அடிக்கவே தெரியாது. நம்மளும் அடியை வாங்கியிருப்போம். ஏன் ஏன்பா இப்படி செஞ்ச அப்படின்னு போய் கேட்டோம்னா நான் யாரும் தெரியுமா அப்படிமா. அப்போ என்னைக்காவது ஒரு நாள் வந்து கடவுள் வந்து ஒரு செக் வைப்பார்ல, அதே மாதிரி வந்து ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் கிளாஸ் ரூம் கிளாஸுக்கு வந்துட்டார். வந்த உடனே இப்போ எல்லாத்துலையும் கூப்பிட்டு அந்த ஆய்வாளர் வந்து கேள்வி கேட்குறாங்க. இது என்னது இது என்னதுன்னு சொல்லி கேட்காங்க. கேட்கச்சுல அவங்கவுங்ககிட்ட கேட்கறதுக்கு அவங்க வந்து பதில் சொல்லிட்டாங்க. அப்போ இவன்கிட்ட கேட்காங்க. உடனே இவன் அந்த ஆணவ பேச்சு அங்கே வருது. அவனை கூப்பிட்டு கேட்காங்க. அவன் பேர் வந்து சரவணன். அவனை கூப்பிட்டு கேள்வி கேட்காங்க. உடனே நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு. நீ யாருப்பா தெரியல சொல்லு அப்படின்னாரு. நான் தான் அந்த கிளாஸோட லீடர் அப்படின்னு. அப்போ உன்ட்ட தான் அதிகமாக கேள்வி கேட்கணும். கேட்காரு, எது கேட்டுமே தெரியல. உடனே ஒரு ஹெட் மாஸ்டர் கூப்பிட்டு சத்தம் போட்டு அதுக்கப்புறம் அந்த கிளாஸ்ல இருந்து அந்த லீடரை மாத்திட்டாங்க. அப்போ அந்த ஆணவ பேச்சு எங்க இருந்து வருதுன்னு பார்த்தீங்களா? அப்போ ஒரு மனிதன் தன்னை பத்தி உணர்ந்துகிட்டான்னா அவன் எல்லா விஷயத்தையும் அறிஞ்சுக்கிட்டு மத்தவங்க இவர் யாருன்னு தெரியுமா, அவர் எவ்வளவு பெரிய, மற்றவர்கள் நம்மளை போற்றணும். நம்மளே நம்ம யாருன்னு தெரியுமா, யாருன்னு தெரியுமா, மனிதனே நம்ம யாருன்னு தெரியுமா, யாருன்னு தெரியுமான்னு கேட்டோம்னா நம்ம ஒரு சைக்கோ. ஸோ அதனால மனிதர்கள் வந்து நம்ம நிறைய விஷயங்களை தெரிந்த மனிதர்கள் எல்லாருமே தன்னடக்கம் ஆயிடுவாங்க. தெரியாத மனிதர்கள் தான் முன்னிலைப்படுத்துறதுக்காக தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக எல்லாரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி குணநலங்கள்ல இருந்துட்டு மனிதன் மனிதனாக வாழணும்னா அந்த ஆணவத்தை போக்கிக்கிட்டு நம்ம தெரிஞ்ச விஷயங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்துக்கிட்டு, மற்றவர்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பகிர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தாலே இந்த நான் யாரும் தெரியுமாங்கிற ஆணவம் நம்மளை விட்டு விலகி சென்றும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.